அனைத்து உறவுகளுக்கும் என் இனிய வணக்கம். நாம் பார்த்துட்டு இருக்கிற அந்த பகுதி பார்த்தீங்கன்னா பவானிசாகர் அணையிலேருந்து பிரியக்கூடிய கீழ் பவானி வாய்க்கால் தாங்க. இந்த வாய்க்காலுக்கு வந்து மிகப்பெரிய வரலாறு இருக்குது. இதுக்கு வேலை செஞ்ச நம்ம முன்னோர்களோட அவங்களோட வேலையை வந்து நம்ம ரொம்ப தெரிஞ்சிக்க வேண்டிய சூழ்நிலை வந்து இருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து நாற்பத்தி ஏழுக்கு அடுத்து நாற்பத்தி எட்டுலேருந்து ஐம்பத்தஞ்சு வரைக்கும் இந்த பவானிசாகர் அணையை வந்து கட்டி முடிச்சிட்டாங்க. இந்த வாய்க்கால் வெட்டி எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு அன்னைக்கு வந்து சாப்பாடுக்கு வழி இல்லாமல் எந்த ஜேசிபியோ ஒரு எந்த இயந்திரம் பொக்லைனோ எதுவும் கிடையாமல் வந்து ஆட்கள் அன்னைக்கு மக்கள் தொகை ரொம்ப கம்மி. அன்னைக்கு வந்து சாப்பாடுக்கே அதாவது ராகி கம்பு தான் இருந்துச்சு. அதே வந்து சிரமம். அந்த காலகட்டத்தில் அந்த வாய்க்காலில் வந்து ரொம்ப வெட்டி எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்கன்னா ரொம்ப பெரிய சாதனை தாங்கன்னு சொல்லலாம். இந்த பவானிசாகர் வந்து நீலகிரி பகுதியிலேருந்து உருவாக்கக்கூடிய பகுதியிலேருந்து வர்ற தண்ணியுமே மாயாறுன்னு சொல்லி எல்லாம் அந்த மலைப்பகுதியிலேருந்து வர்ற தண்ணியுமே எல்லாமே ஒன்று சேருது. எல்லாம் பார்த்து பார்த்தீங்கன்னா நீலகிரி மலைத்தொடர்லேருந்து வர்ற பகுதி தான். இந்த வாய்க்கால் வெட்டி எடுக்கலைன்னா ஈரோடு மாவட்டம், திருப்பூர், கரூரெல்லாம் வந்து வறட்சியாக தான் இருந்திருக்கு. அதுக்கு முக்கிய பங்கு வந்து அன்றைக்கி இருந்த ஆட்சி முறையும் சரி, அன்றைக்கி அந்த மக்களும் சரி நம்மளுக்கு ரொம்ப வந்து உதவி பண்ணிக்கிறாங்க. இன்றைக்கி இருக்கிற காலகட்டம் இருக்கிற மக்களுக்கு வந்து உணவுக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கிற காரணம் முக்கிய காரணம் வந்து அவங்க நம்ம நினச்சி பா நினச்சி பார்க்கணும். இதே நான் சொல்கிறேன்னா நீங்கள் வந்து என்னடா அந்த வாய்க்கால் பற்றி பேசுகிறேன்னு நினச்சிக்காதீங்க, முழுசாக பாருங்கள் கட் பண்ணாமல். அன்னைக்கு கம்பு ராகி கிடைக்கிறது பெரிய விஷயம். இன்றைக்கி வந்து நம்மளுக்கு சாப்பாடுக்கு எந்த சிரமமும் இல்லை, எல்லா இயந்திரங்களும் இருக்குது. ஆனால் இன்றைக்கி வந்து கடன் சுமை வந்து அதிகமாக வச்சுருக்கிறோம். எல்லா ஆட்சியாளர்கள் யார் வந்தாலும் சரி, அன்னைக்கு வந்து அந்த அணையை வெட்டி எடுத்துகிட்டு போகும், அணையிலேருந்து அந்த வாய்க்கால் பிரித்து வெட்டி எடுத்துகிட்டு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வாய்க்கால் வந்து பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலத்துலேருந்து உக்கரம் வழியாக புளியம்பட்டி வர ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பெரியூருக்கு அடுத்தது ஃபஸ்ட்டு வாய்க்கால். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதே வாய்க்கால் வெட்டி திரும்பி ரொட்டீனாக மில்மேட்டுக்கு அடுத்தது மேட்டுக்கடை தாண்டி ஒரு வாய்க்கால், அதே போல் உக்கரம் தாண்டி ஒரு வாய்க்கால். இந்த வாய்க்கால் வந்து மூணு வாய்க்காலை சுற்றி வருது. சுற்றி வர்றதுக்கு வந்து வெட்டி எடுத்துகிட்டு ரொம்ப சிரமப்பட்டு ஒரு மம்முட்டி மக்கரை வச்சு அந்த மாதிரி ஒரு வேலை செஞ்சு நம்மளுக்கு நம்ம இந்த வாய்க்கால் வெட்டி எடுத்து போய்க்கிறாங்க. சுற்றி போகலைன்னா இத்தனை பகுதி வந்து பாசனம் பெறக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. இதையெல்லாம் வந்து நம்ம நினச்சி பார்க்கணும். இன்றைக்கி வந்து நம்மளுக்கு எல்லாம் கிடைக்குது, எனக்கு என்னடா நீ ஏன்டா இதை பேசிட்டு போகிறேன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இவங்களாம் அதில் பண்ணலைன்னா நம்ம வந்து எவ்வளோ சௌகரியமாக வந்து விவசாயம் பண்ண முடியாது, உணவுக்கு ரொம்ப பஞ்சமாக இருக்கும். நம்ம ஈரோடு மாவட்டம், கரூர், திருப்பூர்லாம் வந்து வறட்சி பகுதியாக தான் இருந்திருக்கும். அதை எப்போ வந்து நம்ம முன்னோர்களை வந்து எப்போ நினச்சி பார்க்கணும். ஏன் அதை சொல்கிறேன்னா அன்னைக்கு வந்து இத்தனை வேலை செஞ்சு கடன்லாம் வச்சுட்டு போய்க்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி வரவங்க ஒரு சில வேலை செஞ்சாலும் அதில் வந்து கமிஷன் பேசிக்கில் எல்லாம் அடிச்சுட்டு போயிட்டு நம்மளுக்கு எல்லாம் பண்ணிக்கிட்டு கடன் சுமை வந்து எச்சா பண்ணிட்டு போகிறாங்க. அந்த கடன் சுமை பூரா நம்மளுக்கு மக்கள் தலையில் தான் வந்து விழுகுது. ஏன்டா இவன் இதையவே பேசிகிட்டு இருக்கிறான் உங்களுக்கு நினைக்க தோணும். ஏன்னா நீங்கள் வந்து நீ கட்டக்கூடிய சூழ்நிலை பின்னாடி வரும், அதுக்காக நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். அன்றைக்கி இருந்த காலகட்ட மக்கள் வந்து எந்த விதமான எதிர்பார்ப்பும் கிடையாது. எல்லாம் வந்து ஒத்துழைப்பு ரொம்ப ஒற்றுமையாக இருந்தாங்க. ஒரு செயல் செய்யறதுக்கு வந்து அத்தனை ஒற்றுமையாக இருந்து இந்த பகுதியெல்லாம் வந்து நம்மளுக்கு பாருங்க, அந்த வாய்க்கால் வந்து பாருங்கள், ரொம்ப அகலமான வாய்க்கால் பார்த்திங்கன்னா ஆறு மாதிரி தான் இருக்குது. அந்த வாய்க்காலை வெட்டி எடுக்கிறது ரொம்ப சிரமமான விஷயம். அன்றைக்கி அந்த பகுதியெல்லாம் அந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கிறாங்கன்னா நீங்களும் அத்தனை பேர் நம்ம நினச்சி பார்க்கணும். நினச்சி பார்த்து இனி வர காலகட்டத்தில் ஒரு நல்ல தலைவர்கள் வேணும் வேண்டும். ஏன்னா தலைவர்கள் வந்து நல்ல தலைவர் வந்து நம்மளுக்கு அமைஞ்சால் மட்டும்தான் அந்த ஆட்சியில் என்னென்ன நலத்திட்டங்கள் வருதோ. என்னடா இவன் டேம் பற்றி பேசி இந்த வாய்க்கால் பற்றி பேசிட்டு இதுக்கு போயிட்டேன்னு சொல்லி நீங்கள் நினச்சிக்காதீங்க. ஏன்னா நம்மளுக்கு தலைமை வந்து நல்லா இருந்தால் மட்டும்தான் எல்லா செயல்களும் நல்லா நடக்கும்னு சொல்லி நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்ல வேண்டிய சூழ்நிலை உங்களுடைய சகோதரா நினச்சி நீங்கள் நினச்சிக்காங்க. ஏன்னா நான் ரொம்ப கவலையாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய வசதி வாய்ப்பு பெருக்கிறதுக்காகவுமே மக்களை ஏமாத்துறதுக்காகவும் பல வழிகளில் வந்து இன்றைக்கி போயிட்டுருக்குறாங்க. அதனால் அன்றைக்கி இருந்த காலகட்டத்தில் இவ்வளோ ஒற்றுமை இல்லைன்னு இந்த வாய்க்கெல்லாம் வந்து உங்களுக்கு அமைச்சிருக்க மாட்டாங்க. இந்த தண்ணீர் ஈரோடு மாவட்டம், திருப்பூர் எல்லாம் வந்து இந்த மூணு மாவட்டம் வந்து உங்களுக்கு கரூர் மாவட்டத்தோட மூணு மாவட்டம் வந்து பாசன வசதி இருக்காது, தண்ணீர் வசதி இருக்காது. நீங்கள் எங்கேயோ வேறு மாநிலத்துக்கு நாம் பொழப்பு தேடி போயிருக்கணும். அந்த காலகட்டத்தை அந்த மாதிரி நம்மளை வந்து உருவாக்கி விட்டுருப்பாங்க. அன்றைக்கி இருந்த மனிதர்கள் வந்து ரொம்ப நல்ல மனிதர் மனிதர்களாக இருந்தாங்க. ஆட்சியாளர்கள் வந்து நல்ல மனசாட்சியோடு இருந்திருக்கிறாங்க. அதை வந்து புரிஞ்சு நம்மளுக்கு யார் வந்தாலும் சரி மக்களுக்கு வந்து வர வ மக்களுக்கு வந்து நிதி சுமை இல்லாமல் எந்த நீங்கள் வேலை செஞ்சாலும் சரி மக்களுக்கு உபயோகமாக இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணுங்கன்னு சொல்லி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். ஏன்னா நான் நீங்கள் யூடியூப்பில் வந்து இப்போ சொல்லுவாங்க, நீங்கள் ஆரம்பித்த டாப்பிக்கே வேறங்க எங்கேயோ கொண்டு போய் முடிக்கிறீங்கன்னு சொல்லுவாங்க. நாம் அதை பற்றி நமக்கு கவலையே கிடையாது. ஏன்னா மக்களுக்கு உபயோகமாக இருந்தால் ஒரு வந்து ஒரு வேலை செய்யுங்க. நீங்கள் வந்து உங்களோட ஆடம்பரத்துக்காக உங்களுடைய பண தேவைக்காக ஒரு விளம்பரத்துக்காக வந்து ஒரு நிகழ்ச்சி அதை ஒன்று பண்ணி பண்ணிட்டு போகிறீங்க. அதை நீங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. அந்த பகுதியில் வெட்டி எடுத்துக்கிறதுக்கு அன்றைக்கெல்லாம் பாவம் சாப்பாடு சிரமம்லாம் வெட்டி எடுத்துக்கிறேன் நினச்சி பார்க்கணுங்க. இதயத்தில் அந்த அன்பு பாசம் எல்லாமே அன்றைக்கெல்லாம் இருந்துச்சு, மனசாட்சி இருந்துச்சு, எல்லாமே வந்து கரெக்டாக போயிட்டு இருந்துச்சு. நீங்கள் அத்தனை பேர் வந்து இன்னி வர்ற தலைவர்களை யார் நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுங்கன்னு சொல்லி வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, மீண்டும் சந்திக்கலாம்.